எங்க காணோம்? ஏய் வா. ஏய் இங்க பாரு, பால் குடிச்சிச்சுப்ப. ஏ இவ்வளோ நேரம் நான் கண்டுக்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை. ஏ செல்லாம் பால் குடிச்சிருவியா? ஐயோ சாதனை தான் இதெல்லாம். நானே எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சா அதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கு. பாலுன்னு எப்படி தெரியும்? சாப்பாடு இன்னும் குடிக்க அப்பனா புஜிமாவே. ஏ இதுக்கு வர ஒரு பிரச்சனை. வா பிசைஞ்சு வைக்கிறேன். இரு இரு வரேன் புஜிமா. சாப்பாடு வச்சு சாப்பிடுமா? இருடி செல்ல, உனக்கு பிசைஞ்சு வைக்கிறேன். அதுக்கு எங்க உன் தட்டை கொண்டாமா? தட்டு வா, தட்டு எடுத்துட்டு வரணும். வாடி தட்டு எடுத்துட்டு வரலாம். வெளியே இருக்குதா? எவ்வளோக்கு வாங்கின?
ம்.
ஐம்பது ரூபாவா?
ஆ.
இந்தா. புஜிமாக்கே பத்தாது, எனக்கு என்ன பண்றது? வாடி
விஜிமா விஜிமா போகலாம்.
வாடி, உன் தட்டு இங்க இருக்குது வா. ஊ ஊ
ம். விஜிமா போ.
போன கடை தள்ளி விட்டுறாத சாமி, நீ ஆர்வ கோளாறுல. இருடி செல்லாம், உனக்கு தாண்டி செல்லமே. இரு, பொறுமையா இரு. உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன். சத்தம் போடாத, பக்கத்துலயே வரக்கூடாது, அங்கேயே இருக்கணும். ஆ அங்கேயே இரு. இங்க வா, அங்க போனேன்னா உனக்கு இல்ல. நிஜமா அங்க என்னத்த கண்டுபிடிச்சிச்சுன்னு தெரியல. வா. என்னங்க தள்ளந்தாண்ட.
உனக்கெல்லாம் கோழி தான் புஜிமா வளர்க்கணும். பண்ணையே வச்சாலும் உனக்கு ஆத்திரம் அடங்காது. ஆ?
ஆமாம், நல்லா பிசைஞ்சு வை.
ஐயோ கால்
நல்லா பிசைஞ்சு வை.
நகம் குத்துனது எப்படி தெரியுமா ஆயிருச்சு. சரி செல்லம், உனக்கு தாம்மா.
ம் ஜிமா.
இந்தாடி வா, இறங்கு, கீழே இறங்கு. வா. இது சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிடுமா? அது என்ன ரிவேஸ்லயே போகுது. சாப்பிடு, அங்க ஒண்ணும் இல்லை, சாப்பிடு. ஐயோ திருடனை கண்டுபிடிச்சிருக்க மாதிரி பாக்குது. அங்க பாரு, இது வர ஒண்ணு
ஏய் ஏய் இங்கே வா, இந்தா.
அது போவாது.
அதுக்கு என்ன பேர் என்ன வைக்கல.
அது அந்த பெட்லயே விளையாடிட்டு இருக்குது. பேரா?
ம்
என்ன பேர் வைக்கலாம்?
என்ன பேர்? ஏதோ ஒரு பேர் வை.
இது புஜிமா.
ம்
இதுக்கு பேரு தின்னிச்சலாம்.
அது அது டம்மிமா. அது பேர் டும்மிமா.
ம் ஆ அது பேரு டுபாக்கூரு.
இது அதுக்கு பேர் ஆ டுபாக்கூர்மா.
அம்மா, பூனைங்களுக்கு ஏதோ ஒரு பேர் வைமா. ஆ வச்சாச்சா? நீ வச்சுட்டு போ. இது போய் எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடி வருது. கரண்ட் அடுப்பு புடிச்சிட்டு போயிருச்சா?
ஆ
அதெல்லாம் எதுக்கும் யூஸ் ஆகாது.
கழட்டி சரி பண்ண முடியுமா நான் பார்க்கணும்.
இங்க பாரு, உன் கரண்ட் அடுப்பு வச்சிருக்கிற லட்சணத்தை. ஐயோ, ஏதோ படுத்துக்கு கூட இருக்கும் உள்ளதுல. மிதிச்சு விட்டேங்க. இதெல்லாம் இங்க பாரு எப்படி இருக்குதுன்னு. ரெடி பண்ண முடியுமா?
எனக்கே தெரியல.
புதுசா எடுத்துக்க சொல்லு. ஆ?
ம்
எத்தனை டைம் ரெடி பண்ணாலும் அவங்ககிட்ட தாங்காது.
ஆமாம்.
ஏ கடைக்காலையே வந்துச்சு உங்க டேடி
யார் வந்து?
வந்து.
ம்
அதான் கரண்ட் அடுப்பு ஊசி போட்டேன், நான் அப்படி கிளம்புற வீட்டுக்கு போனேன்.
ஆ
வேண்டாம் நான் போறேன், அவன் கரண்ட் அடுப்பு எடுத்துட்டு வந்தான், ரெண்டு பேரும் சரி நானே இருந்தேன்னு சண்டை தான் வரும், போயிட்டு வரேன்னுச்சு.
ம் ம் ம்
சரின்னு சொல்லிட்டேன். கஸ்டமர் அதிகமாக இருந்தாங்க. நாங்கள் பேசணுமோ அவங்க உள்ளே போய் பார்க்கணுமோ சொன்னால் வரமாட்டேங்குது போலுங்குதுங்க.
ம்
அதனால கிளம்பிருச்சு காலையில் ஒரு பதினோரு மணி இருக்கும் அப்போ.
ம் ம் நாளைக்கு காலையில் ரசமே மெத்தா ரசமே நாளைக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன்.
நாளைக்கு காசு கொடுத்துட்டு போற வெய்யுமா? என்ன காலையில காலையில முடிஞ்ச அளவுக்கு
ஏ என்னவா திங்குது
கரெக்டா அந்த கறியை மட்டும் தேடி தேடி பாரு சாப்பிடுது.
ஜிமா. அங்கே ஒருத்தன் பாரு நக்கிறான்.
பட்டுன்னு இடிச்சுக்கிட்டு தெரியல, கண்ணு தெரியாத.
ஏ நீயே ஒரு எரம மாடு வலிக்காது.
ஏதாவது ஒண்ணு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏ அங்கே பாரு அங்கே பாரு நக்குது பாரு நக்குது பாரு. ஏ
என்ன ஏ அது உனக்கு ஒரு அதிசயமா சொல்லு.
ஆமாம்,
ஒழுங்கு மரியாதையே நாளைக்கு எல்லாத்துக்கும் இதுக்கு தண்ணி ஊத்தி விடுற என்ன?
இதுக்கு எல்லாத்துக்குமா ஜன்னி வந்துடும், ஜன்னி வந்துடும்.
ஆமா, இப்பில பழக்கம் பண்ணாதான்.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறா.
ஏ நீ லூஸ் மாதிரி பேசாத. அத்தை சோடு எடுத்துட்டு போய் தான் எங்க அக்கா வீட்டு அவங்க பூனைக்கு தண்ணி ஊத்தி விட்டு சித்த இதா இத்த சோடு பூனைதான்.
ஏய் ஜன்னி வந்துடும் கம்முன்னு.
ஜன்னெல்லாம் வராது.
ஆனால் இழுத்துக்கும் இழுத்துக்கும். அதான் அங்கே பாரு, நீ என்ன என்ன வேணாலும் பேசிகிட்டு இருங்க, நான் திங்கிற திங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்குது.
உன்ன மாதிரி எல்லாத்தையும் பழக்கம் பண்ணிட்டு இருக்காது. அத பாரு,
அங்கே பாரு அங்கே பாரு கால் வந்து அக்கறத்துக்கு
ஜன்னி வராது ஒண்ணும் வராது. என்ன தண்ணி ஊத்தி விடு. ஏன் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல ரெண்டு அவங்க சொல்ல மாட்டேன்.
தெரியல நாளைக்கு என்ன. சரி subscribe இருக்கீங்கன்னா பூனை வேணும்னா கமெண்டில் கேட்க சொல்லு, கொடுத்துடலாம். ம்
உங்களுக்கு யார் யார் எங்க வீடியோ பாக்குறீங்க, உங்க யாருக்காவது பூனை வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு தான் கொடுக்க முடியும். அதுவும் அது குழுக்கள் மூலியமாக அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்னு சொல்லிவிடு. ம்
இந்த எலிக்குட்டிய
ம்
ஒன்னும் இல்லைம்மா, சும்மா தான்.
பெரிய பெரிய பூனையெல்லாம் தரமாட்டோம்.
பெருசு எங்களை ஒட்டிக்கிச்சு நல்லா.
ஏ இங்கே பாரு.
இருப்பா, அது சின்னது, அதுக்கு ஒண்ணுமே தெரியலப்பா.
ஏ ஜுட்டிய
அது தின்னத்தான் வெற்றி.
எங்க பூனை டான்ஸ் ஆடுறது யாராவது பாத்திருக்கீங்களா?
ஏ துணி இல்லாமல் இருக்குது பாரு.
பாரு, வணக்கம் வேயுமா, வணக்கம் வேண்டி சொல்லலாம் எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்ப நடக்கிறது யாராவது பாத்திருக்கீங்களா?
அங்கே பார்த்தியா?
ஏ அதை தூக்கி கூட, அதை தூக்கி கொடு. ஒரு நிமிஷம்.
யாருக்காவது பெரிய குரங்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் பார்சல் அனுப்பிச்சி விட்றேங்க.
பார்சலா?
ம்
பார்சல் எது வச்சு எடுத்துடுவ?
நீயே தான் பெரிய குரங்கு.
சாக்கு மூட்டையில் கட்டி பிரிட்ஜு பிரிட்ஜு போட்டியில் போட்டு பார்சல் அனுப்பிச்சி விட்றேன்.
ஏ அவங்க காலி பண்ணாங்களே, லைட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா? பாத்ரூம் இருக்குதா?
பாத்ரூம் லைட் கிடக்குது. நாளைக்கு நான் நாளைக்கு அது போட்டு நான் ரெடி பண்ணி விட்டுறேன்.
ஐயோ சாமி, பயந்துக்கிட்டேன். எப்படி கவிதா வந்துருச்சே?
சாமி இங்கே கொடுத்துட்டு வச்சிருக்கேன்.
அவன் ஓனர், ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?